இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். இந்த திமுக அமைச்சர்களை பற்றி நம்ம ரொம்ப தப்பாக பேசணும்னு நினைக்கிறேங்க. அவருடைய செயல்பாடெல்லாம் பார்த்தா மக்கள் நலனையே 24 மணி நேரம் மூச்சு காற்றாக சுவாசித்துக் கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தோணுது. இவ்வளோ நாளாக அவங்க தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கோம் போல. அப்படிதான் நம்மளுடைய அமைச்சர் Ma Subramaniam அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. சுகாதாரத்துறை அமைச்சர் அதானப்ப அவருடைய வேலை, அதானே செஞ்சிருக்காரு என்று நீங்க கேட்கலாம். அந்த ஆய்வு எதுக்காக நீங்க போய் பாருங்க.
இந்த பரமக்குடி GH வந்து பார்த்தீங்களா? எப்போ வந்து பார்த்தீங்க? நேற்று கூட வந்தீங்க. அந்த ஆஸ்பத்திரி முழுக்க இன்னமும் முதலமைச்சர் ஜெயலலிதா தான். இங்கே எல்லா பேனரும் ஜெயலலிதா தான் இருக்கு. உங்க கண்ணுக்கும் படலை. அவர் இங்கே சிஎம்ஓ கண்ணுக்கு தான் படலை, உங்க கண்ணுக்கும் படலை. அவ்வளோ அழகா நிர்வாகம் நடத்துறீங்க. எல்லா வால்லையும் அந்த விளம்பர பேனர் எல்லாமே ஜெயலலிதா படம் போட்டு தான் இருக்கு.
பாத்தீங்களா, எல்லா இடத்துலையுமே ஜெயலலிதாவுடைய போஸ்டர் தான் ஒட்டிருக்கீங்க. இப்போ நடக்கிறது யார் ஆட்சி? திராவிட மாடல் ஆட்சி, மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சி. அவரோட போஸ்டர் தான் ஒட்டணும். அவருடைய போஸ்டர் ஒட்டாம இன்னுமே கற்காலத்துல ஜெயலலிதா காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு யாரையோ கூப்பிட்டு திட்டுறாரு. யாருன்னு தான் தெரியல, மோஸ்ட்லி அதிகாரிகளாக தான் இருக்கும். இப்படி தீயாக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைச்சர் கிடைப்பதற்கு நம்மளுடைய மக்கள்லாம் என்ன புண்ணியம் செய்திருக்கணும். நீங்க பாருங்க, ஒரு அமைச்சர் என்றால் அவருடைய வேலை என்னங்க? அதுவும் சுகாதாரத்துறை என்பது மக்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது, மக்கள் நலன் சம்பந்தப்பட்டது. அன்றாடம் ஏழைகளாக இருந்து எப்படியாச்சும் நல்ல சிகிச்சை கிடைத்து விடாதா என்று அரசு மருத்துவமனைகளை நோக்கி வரக்கூடியவர்களை நீங்க சரியாக பார்த்துக்கணும். அதுதான் அமைச்சருடைய வேலை. அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க? போஸ்டர் ஒட்டியிருக்கா, பேனர் வச்சிருக்கா, அதுல மு க ஸ்டாலினுடைய ஸ்டிக்கர் இருக்கா என்று பார்ப்பது ஒரு அமைச்சருடைய வேலையா என்று மக்கள் கேட்கிறாங்க. சரிப்பா, ஒரு அமைச்சரா மேபி மேல இருந்து கூப்பிட்டு கேட்கலாம்ல மு க ஸ்டாலின் அவர்கள், என்னப்பா கரெக்டா இருக்கா, எல்லா இடத்துலயும் என்னுடைய போஸ்டர் எல்லாம் கரெக்டா ஒட்டிருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்கலாம். அதுக்காக அவர் பண்றான்னு வச்சுக்கோ. அவருடைய துறை சார்ந்த வேலைகளை அவர் சரியாக செய்து விட்டு இதை செய்தார்னா பிரச்சனையே கிடையாதுங்க. அவருடைய துறையில எவ்வளவு ஓட்டைகள், எவ்வளவு சிக்கல்கள் தொடர்ந்து லிஸ்ட் போட்டுக்கிட்டே போகலாம். தமிழக அரசு மருத்துவமனைகள்ல நடக்கக்கூடிய அவலங்களை லிஸ்ட் போட்டோம்னா அவ்வளோ பெரிய லிஸ்டா போட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த அமைச்சர் பரமக்குடி ஜிஹெச்க்கு வந்திருக்கேன், இங்க என்ன இருக்கு, எல்லா ஜெயலலிதா போட்டோவா இருக்கு, வந்து மாத்தி விடுங்க என்று ஒருத்தர் கூப்பிட்டு சொல்றாருன்னா, இதே அமைச்சர் நான் ஒரு லிஸ்ட் படிக்கிறேன், இந்த சம்பவம் நடக்கும்போது எங்க போயிருந்தாரு, இந்த சம்பவத்துக்காக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படிங்கிறத நீங்க எனக்கு சொன்னா தெரிஞ்சுக்கிறேன் நான். அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், கால்பந்து வீராங்கனை பிரியா அவர்கள் தவறான சிகிச்சை காரணமாக உயிரிழந்தார். அதற்காக என்ன நடவடிக்கை எடுத்து விட்டார் Ma Subramaniam அவர்கள்? அடுத்ததாக சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் 1.5 வயது குழந்தையின் பாதிக்கப்பட்ட கை அகற்றம், அதாவது தவறான சிகிச்சை காரணமாக குழந்தையின் கையை அகற்றியிருக்கிறார்கள் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில். இப்போ நிறைய பேருங்க ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் நல்ல சிகிச்சை பண்ணுவாங்க என்று தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் அந்த செய்தி சென்று அங்கேருந்து கிளம்பி வருவாங்க சென்னைக்கு, ராஜீவ்காந்தி மருத்துவமனையில நல்ல சிகிச்சை கொடுப்பாங்க என்று. அப்படி ராமநாதபுரத்திலிருந்து கிளம்பி வந்த ஒரு தம்பதியின் குழந்தை இப்படி தவறான சிகிச்சை காரணமாக அந்த குழந்தையினுடைய கை அகற்றப்பட்டிருக்கிறது என்றால் அதற்காக இந்த அமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்து விட்டார் இது வரைக்கும்? அடுத்து வருவோம். தர்ணாவில் ஈடுபட்ட போலீஸ். சென்னை அரசு மருத்துவமனையில் கொடுக்கப்பட்ட தவறான சிகிச்சையால் சேதமடைந்த மகளின் பாதம். தன்னையும் மகளையும் கருணை கொலை செய்யுமாறு டிஜிபி அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்ட ஓட்டேரி காவலர் கோதண்டபாணி. தவறான சிகிச்சை காரணமாக அவருடைய மகளுடைய பாதம் சேதமடைந்து விட்டது. அதனால ஒரு காவலரையே நீங்க போராட்டம் செய்ய தூண்டுறீங்க என்றால் இது எந்த மாதிரியான அரசாங்கம், எந்த மாதிரியான துறை, அந்த சுகாதாரத்துறை? இதற்கு யார் பொறுப்பு? அந்த துறை அமைச்சர் பொறுப்பு இல்லையா? அதற்காக நேரடியாக கள ஆய்வு சென்று யாருப்பா அந்த டாக்டர், யாருப்பா அந்த நர்ஸு, எப்படி என்னப்பா ஃபெசிலிட்டிஸ் வச்சிருக்கீங்க, எதனால இப்படி ஆச்சு அப்படின்னு போய் நீங்க கேட்டிருந்தீங்கன்னா உண்மையாகவே உங்களுடைய துறையில நீங்க ஏதாச்சும் மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க, நீங்க மக்களுடைய நலன்ல அக்கறை கொண்டிருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனா மாறாக இப்பொழுது ஜெயலலிதா போஸ்டர் இருக்கு, ஸ்டாலின் போஸ்டர் இல்லை அப்படின்னு போய் அதுவும் பரமக்குடி ஜிஹெச்ல அவ்வளோ தூரம் போய் ஆய்வு செய்யக்கூடிய நீங்க இன்னும் பாருங்க, அங்கன்வாடி மையத்தில் தடுப்பூசி போட்ட 10 மாத பெண் குழந்தை பலி என புகார். தடுப்பூசி போட்ட குழந்தை இறந்து போயிருக்கிறது. இதற்காக அமைச்சர் நேரில் சென்று யார் அந்த அதிகாரி, யார் இங்க டாக்டர், யார் இங்க நர்ஸ் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா நீங்க நல்லவர். அடுத்து வாங்க, கை அகற்றம், குழந்தை உயிரிழப்பு. ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, ராமநாதபுரத்திலிருந்து வந்தாங்க ஒரு தம்பதி என்று. அந்த தம்பதியினுடைய குழந்தையினுடைய கை அகற்றப்பட்ட பிறகு அந்த குழந்தை உயிரிழக்கிறது. உயிரிழந்த பிறகாச்சும் இந்த அமைச்சர் ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே நான் ஒரு மிகப்பெரிய ஆய்வு வேட்டை நடத்த போறேன், எங்கெல்லாம் லூப் ஹோல் இருக்கு, லூப் ஹோலை நான் அடைக்க போறேன் என்று சொல்லியிருந்தால் அவர் சூப்பரான ஒரு அமைச்சர், திராவிட மாடல் அரசின் முன்னோடியான ஒரு அமைச்சர். அவர் அதை செய்யலையே. அடுத்து வாங்க, சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொள்ள வந்த பெண்ணின் கை அகற்றம். ஆஞ்சியோ சிகிச்சை செய்ய வந்த பெண்ணுடைய கை அகற்றம், அதற்காக அகைன் யார் பாது என்று கேட்டிருந்தால் நல்லவர், நல்ல அமைச்சர் அவர். அது மட்டும் இல்ல, அடுத்து வாங்க, டீ கப் மூலம் சிகிச்சை, உத்தரமேரூர் அரசு மருத்துவமனையில் அலட்சியம். அதாவது இந்த ஆக்சிஜன் மாஸ்க் வைப்பாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக டீ கப் மூலமாக சிகிச்சை கொடுத்துருக்காங்க அரசு மருத்துவமனையில், உத்தரமேரூர் அரசு மருத்துவமனையில். இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க சொல்லுவாங்க இல்லையா, தமிழ்நாடு எவ்வளோ வளர்ந்த மாநிலம் தெரியுமா, எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமா, இப்படி சாதாரண மக்களுடைய வாழ்க்கையில விளையாடுவதுதான் இவங்களுடைய சோகால் திராவிடியன் மாடலா அப்படிங்கிற கேள்வி இயல்பாக எழுமா எழாதா? இதற்கு அந்த துறை சார்ந்த அமைச்சர் என்னைக்காவது பதில் அளிச்சிருக்காரா? ஒரு ஹாஸ்பிட்டல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஆக்சிஜன் மாஸ்க் இல்லாம டீ கப் மூலமாக சிகிச்சை செய்யக்கூடிய அவலம் இருக்கும் பொழுது நீங்க போய் என்ன பாக்குறீங்க? ஜெயலலிதா படம் ஒட்டியிருக்கா, ஸ்டாலின் படம் ஒட்டியிருக்கா, அதை கூப்பிட்டு ஒரு அதிகாரி திட்டுற அளவுக்கு நீங்க போயிருக்கீங்கன்னா உங்களுடைய கவனம் எதுல இருக்கு? ஸ்டிக்கர் ஒட்டுறது இல்லையா, மக்களுடைய நலன் இல்லையா? ஸ்டிக்கர் திமுக அரசு என்று இப்போ இல்ல, காலங்காலமே உங்களுக்கு அதான் பேரு. எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் மத்திய அரசினுடைய திட்டத்துக்கு உங்களுடைய ஸ்டிக்கர் ஒட்டுவது ஒரு வழக்கமாகவே இருந்து வந்திருக்கிறது. இப்போ உங்க ஸ்டிக்கர் பதிலாக வேற ஒரு ஸ்டிக்கர் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கவலை, சே ஜெயலலிதா ஸ்டிக்கர் இருக்கு, இந்த இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஆசையா? அதை விட இன்னொன்னு சொல்றேன், ஸ்டீல் பெஞ்சில் அவசர சிகிச்சை. ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனையில் பெண் ஒருவர் மூச்சு திணறல் காரணமாக கடந்த 17ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு உடனடியாக டியூப் மூலம் ஆக்சிஜன் செலுத்தப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் அவர் படுப்பதற்கு உரிய படுக்கை வசதி இல்லாததால் அங்கிருந்த ஸ்டீல் பெஞ்சில் படுக்க வைக்கப்பட்டுள்ளார். அரசின் கவனக்குறைவு. ஸ்டீல் பெஞ்சில் சிகிச்சை மேற்கொள்றாங்க. இன்னும் ஒரு சில இடத்துல கரண்ட் போயிருச்சு அப்படிங்கிறதுக்காக அறுவை சிகிச்சை பாதியிலேயே தடைப்பட்டு அந்த உயிர் பரிதாபகரமாக பறிபோகிறது. இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? இது மாதிரி அமைச்சர் கவனம் செலுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு மருத்துவமனையாக ஆய்வு மேற்கொண்டு எல்லா வசதிகளும் இருக்காப்பா, பெட்டு கரெக்டா இருக்கா, ஆக்சிஜன் மாஸ்க் கரெக்டா இருக்கா, மருத்துவர்கள் சரியான ரேஷியோல இருக்காங்களா, மருத்துவர்களுடைய ஷிஃப்ட் எப்படி இருக்கு, பணிச்சுமை அதிகமா இருக்கா, இன்னும் 4 மருத்துவர்களை ஆட் பண்ணலாமா, இன்னும் 4 மருத்துவமனைகள் கட்டலாமா, மருத்துவமனைகளுடைய தரத்தை எப்படி உயர்த்தணும், இதெல்லாம் ஆய்வு செய்துவிட்டு அதற்கு பிறகு நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுறதை பத்தி யோசிச்சீங்கன்னா சரி அப்படியாச்சும் மன்னிச்சுடலாம் ஓகே அப்படின்ட்டு. நான் சொன்னது அனைத்துமே மக்களுடைய பிரச்சனை. இதோ திமுகவுக்கும் நமக்கும் வாய்க்கா வரப்பு தகராறு கிடையாது, அமைச்சருக்கும் நமக்கும் வாய்க்கா வரப்பு தகராறு கிடையாது, நம்ம ஒன்றும் அங்காளி பங்காளி கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டுதான் ஒவ்வொன்றாக நம்ம சுட்டி காட்டிட்டு இருக்கோம். திமுக அரசாங்கம் வந்ததுலேருந்தே திமுக அரசாங்கத்திற்கு எதிராக கேள்வி கேட்பவர்களை தான் நீங்க வந்து பார்த்து பார்த்து பழி வாங்கிட்டு இருக்கீங்களே தவிர உங்களுடைய தவறு திருத்திக் கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் துளி கூட இந்த அரசாங்கத்திற்கு கிடையாது அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுதா இல்லையா? சும்மா ஒரு சாம்பிள் மட்டும் தான் படிச்சேன். அங்க குழந்தையுடைய கை அகற்றம், இங்க கால் அகற்றம், பாதம் சேதம், உயிரிழப்பு, மருத்துவர்களுடைய தவறான சிகிச்சை காரணமாக உயிரிழப்பு, இதெல்லாம் ஏதோ ஒரு இஷ்யூக்கு நினைக்கிறேன். அமைச்சர் போய் கேட்கறாங்க, அவங்க வந்து நீதி கேட்கறாங்க. நீதி வேணும்னா கோர்ட்டுக்கு போக சொல்லுங்க. என்னங்க பதில் இது?
நீதி கிடைக்கணும்னா கோர்ட்டுக்கு போட்டோங்க, வேற வழி இல்லைங்க.
ஒரு அமைச்சராக என்ன சொல்லணும்? எங்க தவறு நடந்திருக்கு, நாங்க உரிய நடவடிக்கை எடுப்போம், இனியும் ஒரு சம்பவம் கூட அசம்பாவிதம் தமிழ்நாட்டில் ஏற்படாத வண்ணம் நாங்க முன்னெடுப்புகள் எடுப்போம் என்று சொல்வதான ஒரு நல்ல அமைச்சருக்கு அழகு. அதை விட்டு நீதி வேணும்னா கோர்ட்டுக்கு போங்க என்று சொல்வது எப்படிங்க ஒரு அமைச்சருக்கு அழகாகும்? மக்கள் இதற்காக தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது இயல்பாக ஒரு கேள்வி எழுமா எழாதா? அதுவும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய பரமக்குடி மக்கள் அவங்க நினைச்சிருப்பாங்க, எப்பா இந்த ஹாஸ்பிட்டலில் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா இல்லையான்னு கூட இந்த அமைச்சர் வந்து பார்க்கல, அப்படியே பார்த்திருந்தாலும் அதற்காக கூப்பிட்டு 4 பேர் சத்தம் போடல. இப்பொழுது வந்து ஜெயலலிதா படம் ஒட்டி இருக்கு, ஸ்டாலின் படம் ஒட்டல என்று ஒருத்தரை கூப்பிட்டு திட்டுறாருன்னா இவருக்கு நம்ம மேல என்ன அக்கறை இருக்கு என்று கேட்பார்களா இல்லையா? உடனே உத்தரப்பிரதேசத்தை பார், குஜராத்தை பார், பீகாரை பார், அங்க வந்து ஒரு மருத்துவமனையில ஒரு டாக்டர் கூட இல்லாம செவிலியர்கள் பண்ணியிருக்காங்க. நீ என்ன சொல்றீங்க? இந்தியாவிற்கே ஒளியூட்டக்கூடிய அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம், எங்களை பார்த்து இந்தியாவை பாடம் படித்துக் கொண்டு இருக்கிறது. தமிழ்நாடை போய் இந்த பீகாரோட யூபியோட கம்பேர் பண்ணாதீங்க, நாங்களாம் யூரோப்பியன் மாடல் என்று சொல்லக்கூடியவர்கள் யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு உங்களுடைய மருத்துவமனைகள் இருக்கணும். நாங்கள் தமிழ்நாட்டை தாங்க இருக்கோம், எங்களுக்கு தமிழ்நாட்டை பற்றி தாங்க கவலை. தமிழ்நாட்டில் இது போன்ற அவலங்கள் நடக்கிறது தடுக்கப்பட வேண்டுங்க. அதற்கு துறை சார்ந்த அமைச்சர் நீங்கள் தான், உங்களை தான் கேள்வி கேட்க முடியும். அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. மற்றபடி உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. இதை நீங்க சரி செய்யுங்க அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள் தான் மீண்டும் மீண்டும் வச்சுக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் உங்களை பெரிதும் நம்புறாங்க, மலை போல் நம்புறாங்க. அதனால தான் 2021லையும் ஓட்டு போட்டாங்க, 2024லையும் ஓட்டு போட்டாங்க. திமுக மேல ஒரு சின்ன நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டிருக்கிறது. பட் ஸ்டில் அகைன் இப்போது நீங்க தான் அமைச்சர். அமைச்சராக தயவு செய்து இன்னும் மருத்துவமனைகளுடைய தரத்தை உயர்த்துங்கள். உரிய உபகரணங்கள் இருக்கா மருத்துவமனைகள்ல? மருத்துவர்கள் இருக்காங்களா? செவிலியர்கள் இருக்காங்களா? இனியும் ஒரு அசம்பாவிதம் கூட நடக்காத வண்ணம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிங்க. அப்போதுதான் தமிழ்நாடு நீங்க சொல்வது போல ஒரு முன்னோடி மாநிலமாக இந்தியாவிலேயே பாருங்கப்பா, அரசு மருத்துவமனைகள்ல ஒரு நெக்லிஜென்ஸ் கூட இல்லாத ஒரு சூப்பர் மாநிலம் என்று தமிழ்நாட்டை கொண்டு வாங்க. அதற்காக நாங்க உங்களோட உறுதுணையாக இருப்போம். நீங்க அரசு மருத்துவமனைகள்ல மேம்படுத்துறதுக்காக என்ன முன்னெடுப்பு எடுத்தாலும் அதற்கு நாங்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்போம். ஏன்னா நாங்களும் தமிழ்நாட்டு பிரஜைகள் தான். அரசு இருக்கக்கூடிய அனைத்து முன்னெடுப்புகளுக்கும், மக்கள் சார்ந்த முன்னெடுப்புகளுக்கும் நாங்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்போம். செய்வீர்களா அப்படிங்கிற கேள்வியை மட்டும் உங்கள்கிட்ட வச்சுட்டு விடைபெறுகிறோம். மாற்றம் ஏதாச்சும் வரும், அரசு மருத்துவமனையுடைய அந்த தரம் உயரும் என்ற எதிர்பார்ப்போடு விடைபெறுகிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.